வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. அவசர அவசரமாக டெல்லி பயணம் மேற்கொள்வதற்கான அனைத்து திட்டங்களையும் செய்து வருகிறார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்த உடனே முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதுவும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு இடியை போட்டுவிட்டார் என்றே நாம் கூறலாம். இதனால் லண்டனிற்கு ஓய்விற்கு சென்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் கலக்கத்தை ஏற்படுத்திவிட்டது. இதன் காரணமாகத்தான் கொடைக்கானலூருக்கு சுற்றுலாவிற்கு சென்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த செய்தி கேட்டவுடன் 2 நாட்களுக்கு முன்பாகவே சென்னையும் திரும்பியுள்ளார். தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது துணை முதல்வராக பொறுப்பேற்ற வைத்துவிடணும் என்ற அவசரத்தில் மீண்டும் மாற்றங்கள் செய்யப்படுகிறார். அமைச்சரவை கூட்டத்தில் இன்று முடிவு எடுத்ததற்கு பிறகு ஜூன் 4ஆம் தேதி நிச்சயமாக பாஜக வெற்றியடைந்தால் கிடையாது, நிச்சயமாக வெற்றியடைவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பாஜகவின் மேலிடம் செய்து முடித்துவிட்டது. காரணம், இந்தியா கூட்டணியின் சரியான தலைமை இல்லாத காரணத்தினால் பிளவுகளால் இந்தியா கூட்டணி சிதறிவிட்டது என்றும் அமித்ஷா அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது அவசர அவசரமாக டெல்லி செல்வதற்கான காரணமே இதுதான். ஏற்கனவே வடமாநிலங்களில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவுகள் குறைந்து விட்டதாகவும், ஒருவேளை மீண்டும் பாஜக மூன்றாவது முறை மாபெரும் வெற்றி அடைந்துவிட்டால் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தலைகள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் ஜாமீன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகளே இல்லை என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கூறியுள்ளார். சரி, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறைக்கு சென்றதை பற்றி அவரது ஆதரவாளர்களிடம் கூறினாரா? ஏனென்றால் பாஜக தான் எங்களை கைது செய்ததுதான் கூறுகிறாரே தவிர என்ன வழக்கிற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார், அதற்கான ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் இருக்கிறதா அல்லது பொய்யான ஆதாரங்களை கொடுத்திருக்கிறாரா என்று நாம் பார்க்கும் பொழுது 100 கோடி மதுபான ஊழல் கொள்ளை வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கான ஆவணங்கள் அனைத்தும் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தற்பொழுது ஜாமீன் கோரி அவரது பதவியை பயன்படுத்தி கொண்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தற்பொழுது சுதந்திரமாக வெளியே சுற்றுகிறார். ஆனால் 2 வாரங்கள் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் அவர் சிறையில் தான் அடைக்கப்படுவார் என்ற அதிகாரப்பூர்வமான தகவல்களும் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு ஸ்டாலின் அவர்களது நிலைமையும் இதுபோல்தான் அமையும் என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கூறியுள்ளார்.